அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலமா பெருமக்கள், சிறப்பு பிரமுகர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான ஒரு மஜ்லிஸில் அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு கவிதை வாசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த ஹெச்எம் ஹெச்பிஎம் நிர்வாகத்தினருக்கும் மற்றும் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் எதிர்பார்த்தவனாக அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு கவிதையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். பெருமானார் நினைவு அது பேரின்ப நிறைவு, இரு கண்ணோடு வரவு இந்த இளையோனின் கனவு. நபியன் கண்ணோடு வரவு அதுவே எந்தன் கனவு. பெருமானார் நினைவு. சமத்துவத்தின் செய்தி எங்கும் போதித்த நாதர், சமத்துவத்தின் செய்தி எங்கும் போதித்த நாதர், போதித்தபடியே வாழ்ந்து சாதித்த தூதர், உலக நீதிக்கு என்றும் நம் நபிதானே தூதர். பெருமானார் நினைவு. உடல் கொண்ட காயம் அது விரண்டோடி போகும், நம் உடல் கொண்ட காயம் அது விரண்டோடி போகும். நபி நாமம் சொல்லும் உமிழ் நீரும் மருந்தாகும், எங்கள் நபி நாமம் சொல்ல உமிழ் நீரும் மருந்தாகும். பெருமானார் நினைவு. நபிகள் நினைவோடு வாழ்ந்தால் இங்கு அழகாகும் உலகு, நம் நபிகள் நினைவோடு வாழ்ந்தால் இங்கு அழகாகும் உலகு. நபி சொல் ஒன்றே போதும் இங்கு இரண்டாகும் நிலவு, நபிகள் சொல் ஒன்றே போதும் இங்கு இரண்டாகும் நிலவு. பெருமானார் நினைவு. நபி சலவாத்தை கேட்க இந்த அங்கம் எங்கும் பொங்கும், நபி சலவாத்தை கேட்க இந்த அங்கம் எங்கும் பொங்கும். இறை அருள் எந்த நாளும் சற்று குறையாது தங்கும். நம் நபி நாமம் சொல்ல அருள் நாளெல்லாம் தங்கும். பெருமானார் நினைவு.
நபி சுன்னத்தை நாமும் உயிர்ப்பித்தல் ஒன்றே, நபி சுன்னத்தை நாமும் என்றும் உயிர்ப்பித்தல் ஒன்றே, இந்த உம்மத்தை நாளை மறுமைக்கு முன்னேற்றும். நபி சுன்னத்து ஒன்றே நம்மை மறுமைக்கு ஏற்றும். பெருமானார் நினைவு அது பேரின்ப நிறைவு, இரு கண்ணோடு வரவு இந்த இளையோனின் கனவு. பெருமானார் நினைவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.